Guruvae Saranam நிகழ்ச்சியில இன்றைய தினம் நாம் தரிசிக்கப் போகிற mahaan பரபிரம்ம யோக ஞான சுவாமிகள். பரபிரம்மம் அப்படின்னாலே கட்டை, யோகம்ங்கிறது தவம் தொடர்பான வார்த்தை, ஞானம் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் கிடைக்காத ஒன்று. இவரோட பேரை பாருங்க, பரபிரம்ம யோக ஞான சுவாமிகள். இவரோட சமாதி எங்க இருக்குன்னா ஸ்ரீமுஷ்ணத்துல இருக்கு. விருத்தாச்சலத்துக்கு பக்கத்துல ஸ்ரீமுஷ்ணம். இவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு நாராயண சுவாமிங்கிறத பேர் இவரோட பேர். இவர் ஆரம்ப காலத்துல, எல்லாருக்குமே ஆரம்ப காலம் எப்படி இருக்கும், வேறு வித்தியாசமா இருக்கும். இந்த ஞான நிலைங்கிறது எந்த சமயத்துல நம்ம வருவோம் சொல்ல முடியாது, எப்ப கிடைக்கும் சொல்ல முடியாது. இவருக்கு சொந்த ஊர் எதுனா புவனகிரிங்கிறாங்க. இவரோட குடும்பம் பின்னாட்கள் அங்கதான் இருந்தது. ஆனா இவர் என்ன பண்ணினாராம், ஒரு பொருள் தேடலுக்காக ஆரம்ப நாட்கள்ல இந்த மஞ்சள் குங்குமம் இந்த பொம்மைகள்லாம் விற்கிறது. நீங்க பெரிய பெரிய கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா, இப்ப மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் போறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கோயில் பக்கத்துலேயே கடைகள்லாம் இருக்கும். கும்பகோணத்துல ஆதி கும்பேஸ்வரர் கோவில், அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா அந்த சந்நிதிக்கு நேராக பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் பொம்மை ரொம்ப ரேர் ஐட்டம், இதெல்லாம் அங்கே கோவிலில் அந்த இடத்துல விற்பாங்க. இவர் அது மாதிரி ஒரு கடை போட்டாராம். எங்கே போட்டாரு? விருத்தாச்சலத்தில் விருத்தகிரீஸ்வரர் கோவில் பக்கத்தில். ஒரு கோவில்னா பல பக்தர்கள் வருவாங்க, அவங்க பல பொருட்களை வாங்குவாங்க, அந்த இடத்துல வியாபாரமாகும். அதனால அந்த இடத்துல கடை போடுவாங்க. அங்கே கடை போட்டிருந்தார் இவர். ஒரு கடை போட்டாச்சுன்னா நமக்கு என்ன ஆகும், அடுத்து ஒரு வியாபாரிக்கு இன்னொரு இடத்துல இன்னொரு கடை போடலாம்னு தோணும். அப்படிதானே வியாபாரம் பெருகும். ஒரு ஹோட்டல் ஒருத்தர் ஒரு இடத்துல ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, இந்த ஹோட்டல் கொஞ்சம் நல்லா போகிறதுன்னா இன்னொரு ஊரில் பக்கத்தில் ஒரு பிரான்ச் ஒன்று ஆரம்பிப்பார். அது மாதிரி இவர் என்ன பண்ணாராம், யார்? நாராயண சுவாமி. இவரோட பூர்வாசிரம பெயர் நாராயண சுவாமி. இவர் என்ன பண்ணாராம், ஸ்ரீமுஷ்ணத்தில் இந்த கோவில் பெருமாள் கோவில் பக்கத்தில் அதே மாதிரி ஒரு கடை போடுறார். மஞ்சள் குங்குமம் இத்தியாதிகள், இந்த சின்ன சின்ன பொம்மைகள்லாம் விற்கிறது, இந்த மாதிரி கடை போட்டு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறார். ரெண்டு இடத்துலையும் வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்கு. இவருடைய குடும்பம் எங்க இருக்கு? புவனகிரியில இருக்கு பக்கத்துல. இவர் வியாபாரத்துல கண்ணும் கருத்துமா இருக்கார். அவ்வளவுதான். பகவான் அது வரைக்கும் தான் அவருக்கு அந்த கொடுப்பினையை கொடுத்தார். இந்த கொடுப்பினை அவ்வளவுதான், அது வரைக்கும் தான் கொடுக்கிறார். திடீர்னு பார்த்தா வியாபாரத்துல அவருக்கு நாட்டம் குறையிறது.
வியாபாரத்தில் அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதாவது பலவிதமான பொருட்களை வாங்கி போட்டு வியாபாரம் பண்ணி லாபம் பார்த்து குடும்பத்தை நடத்தின காலம் போய் ஒரு வியாபாரத்தில் ஒரு விருப்பம் இல்லாமல் இருக்கார். கடையில் யாரானு வந்து எதான கேட்டாங்கன்னா அவங்களுக்கு சரியாக பதில் சொல்ல மாட்டார். மனசு எங்கேயோ இருக்கும், மனசு எங்கேயோ ஒரு இடத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்கும். ஒரு ஞான நிலை, ஒரு உயரிய நிலையில இந்த மனசு அப்படியே டிராவல் பண்ணிகிட்டே இருக்கும். கேட்டவங்களுக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இவரை நாராயண சுவாமிய பகவான் ஆட்கொள்ள வேண்டிய வேலை வந்தாச்சுன்னு அர்த்தம். பார்க்கிறோமே, பரபிரம்ம யோக ஞான சுவாமிகள்னு ஆனார்னா அதற்கான ஆரம்ப காலத்துல இவர் எப்படியெல்லாம் அந்த ஞானம் கிடைப்பதற்கு தவநிலை இருந்திருக்கணும், எப்படியெல்லாம் உலக பற்றுக்களை துறந்திருக்கணும், பொருள் மேல ஒரு ஆசை இல்லாம இருந்திருக்கணும், இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் அத்தனை சுலபமா ஒருத்தருக்கு கிடைச்சிடுமா? உங்களுக்கும் எனக்கும் வருமா? உலகப்பற்று இல்லாம நான் இருக்கேன்னு சொல்ல முடியுமா? நம்மால சொல்ல முடியுமா? நமக்கு எல்லாமே தேவை. நமக்கு நண்பர்கள் தேவை, பணம் தேவை, பொருள் தேவை, சுகம் தேவை, சொத்து தேவை. நமக்கு எல்லாவற்றின் மேலும் பற்றுக்கள் வைத்திருக்கிறோம். ஆரம்பத்துல கடை வச்சு வியாபாரம் பார்த்து அதை வச்சு குடும்பத்தை நடத்தின இந்த நாராயண சுவாமி திடீர்னு பார்த்தா கடையில வியாபாரத்துல ஆர்வம் இல்லை. ஆர்வம் இல்லாம இருந்தா வியாபாரம் எப்படி வரும்? வியாபாரம் செழிக்குமா? இல்லை, வியாபாரம் செழிக்கலை. அப்படின்னா என்ன ஆறுது? இவருடைய பொருள் குறையறது. போட்ட முதல எடுக்க முடியல. போட்ட முதல எடுக்கலை அப்படின்னா பணம் வாங்கினவருக்கு பதில் சொல்லணும். இது போல நாராயண சுவாமி என்ன செய்யறதுன்னு ஒரு ஒரு பிடிமானம் இல்லாமல் ஒரு இறை நிலையில செல்வதற்கு முயல்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.